நாம் இன்னைக்கு ஒரு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம்.
ஒரு அழகான கிராமத்துல ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வாழ்ந்துட்டு இருந்தவர் தான் நம்ம நஜீப். அவரோட குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு போகணுன்றது தான் அவரோட ஆசை. அன்னைக்கு ஒரு நாள் அவர் கல்ஃப் கண்ட்ரிக்கு போக வேண்டிய வாய்ப்பு கிடைக்கும். அவரும் அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கிட்டு கல்ஃப் கண்ட்ரிக்கு போறாரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது அவர் நினைச்ச அளவுக்கு அவ்வளவு சுலபமான வேலை இல்லைன்னு. அவருக்கு அங்க கிடைச்ச வேலை சம்பளமே இல்லாத ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு அடிமையான வேலை. அவரோட கிராமத்துல செழிப்பான பசுமையாக வாழ்ந்துட்டு இருந்தவர் தான் நம்ம நஜீப். அந்த நினைவுகளோட அவர் அந்த பாலைவன வாழ்க்கையில வாழ முயற்சிக்கிறார். ஆனா அந்த தனிமை அவர் நிலை குலைய வைக்குது. அவரோட முழு நாள் சாப்பாடே 3 குபோஸ், அதாவது வெள்ளை ரொட்டி மட்டும்தான். அதோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி. அது ஒரு மோசமான பாலைவனன்றதுனால போதுமான அளவுக்கு தண்ணி கூட குடிக்க அங்கே கிடைக்காது. ஒரு கொடூரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு நம்ம நஜீப். நஜீப் ஆடுகளை மேய்க்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் காலையில இருந்து நைட்டு வரலையும் அவர் மேய்ச்சாகணும். அந்த ஆடுகளுக்கும் போதுமான உணவு கிடைக்காதனால அவர் பல மலைகளை ஏறி ஆடுகளை மேய்க்க வேண்டிய சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருந்தாரு. சாதாரணமாகவே அரபு கண்ட்ரியில் யாராவது தப்பு பண்ணால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை ரொம்பவும் கொடூரமாக இருக்கும். ஆனால் நஜீப் செய்கிறது தப்பே இல்லைனாலும் அவருக்கு கிடைச்ச தண்டனை ரொம்ப மோசமாக கொடூரமான தண்டனையை தான் அவரோட முதலாளி நஜீப்க்கு கொடுத்தாரு. ஏன்னா நஜீப் ஒரு அடிமை. இந்த மோசமான சூழ்நிலையில இருந்து நஜீப் தப்பிக்க எடுக்கிற முயற்சி ரொம்ப கொடூரமாகவும் உயிருக்கே ஆபத்தாகவும் இருந்துச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் எப்படி தப்பிக்கிறாருன்றதா அந்த புஸ்தகத்தோட மீதி கதை. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். இந்த புஸ்தகத்தோட பேரு ஆடு ஜீவிதம். மலையாளத்தில் வெளியிடப்பட்ட பயங்கரமான வரவேற்பு பெற்ற புத்தகம் தான் இது. பெண்மா என்ற ரைட்டர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஆனால் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை இது கற்பனையான கதை இல்லை. அவர் உண்மையாகவே நஜீப்பை சந்திச்சு அவரோட வாழ்க்கையில் நடந்த கோர சம்பவங்களை ஒரு நாவலாக எழுதி நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த புக்கோட கதையை தழுவிதான் இப்போ அது ஒரு படமாகவே எடுத்துட்டு இருக்காங்க. அந்த படத்துல ஹீரோவா பிருத்திவிராஜ் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட ட்ரைலர் கூட ரிலீஸ் ஆயிருக்கு. ஒருவேளை இப்போ நீங்க அந்த ட்ரைலரை பார்த்தீங்கன்னா நஜீப் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு உங்களுக்கு புரியும். தன்னோட சொந்த நாட்டையோ இல்லை ஊரையோ விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு போய் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய பணக்காரங்களா ஆகிறது கிடையாது. ஒருவேளை சாப்பாடாவது நமக்கு முழுசா கிடைக்காதான்ற நம்பிக்கையில தான் வெளியூர்களுக்கு போயிட்டு நிறைய பேர் வேலை செய்யறாங்க. நம்மளை சுத்தி நிறைய நஜீப்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தான் அவங்கள அகதிகள், அடிமைகள், கீழ் ஜாதிக்காரர்கள், வடக்கர்கள்னு சொல்லி பிரித்து பிரித்து பார்த்து அவங்கள அவமதிச்சு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேசிக் ரெஸ்பெக்ட் கூட நம்ம யாரும் கொடுக்கறது கிடையாது. அவங்க சொத்து சேர்க்கறதுக்காகவோ பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ நம்ம ஊருக்கு வரல. தங்குறதுக்கு ஒரு இடமும் சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடும் கிடைக்காதான்னு தான் தேடி வேற வேற ஊர்களுக்கு அவங்க தஞ்சம் போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தஞ்சம் போகிறவங்களை பொறுத்தவரையிலையும் நாம தான் அவங்களுக்கு கடவுள். நம்ம கடவுளாக கூட இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு மனிதம் கொண்ட மனுஷங்களாக இருக்க முயற்சிப்போம். Thank you for watching this video.